தமிழ்நாட்டில் எல்லாமே அதானியின் பொறுப்பில் தான் நடக்கிறது. விமா பன்னூ பன்னாட்டு விமான நிலையம் பரனூரில் வருகிறது, அது அதானி தான் பண்ண போகிறார். காட்டுப்பாக்கம் எல்லாமே இப்பொழுது அதானி தான். ஆகவே மோடிக்கு அடுத்தபடியாக அதானியால் பெருநன்மை பெறுகின்றவர்கள் நம்முடைய திமுக ஸ்டாலின் அரசு தான். அதிலே ஒரு சாதாரண மனிதர் சபரீசன், ஒரு அரசிலே எந்த பொறுப்பிலும் உள்ளவர் இல்லை. ஆனால் அரசாங்கத்தை கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் சபரீசனை கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதானி சபரீசனை வந்து பார்க்கிறார். ச தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரரான அதானி சபரீசனை வந்து பார்க்கிறார் என்று சொன்னால் அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு அதானியினுடைய இரண்டாவது கையாளாக மாறியிருக்கிறது. அதுதான் அதற்கு மிகப்பெரிய காரணம். ஆகவே இவர்கள் நாட்டை ஏறத்தாழ கார்பரேட்டுகளுக்கு விற்றுவிட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தாராளமயமாக்கலில் இவர்களின் வளர்ச்சி எப்பொழுதும் எதிர்பார்க்கப்பட்டதுதான் என்றாலும் கூட அளவுக்கு அதிகமாக இவர்கள் கார்பரேட்டுகளுக்கு விலை போகிறார்கள். ஆகவே ஒவ்வொரு அரசுக்கும் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதியை திமுக பெற்றுவிடும் என்று சொல்வதனுடைய அடிப்படையே இந்த கார்பரேட் அதானி போன்றவர்கள் பின்ன பின்னால் இருப்பதுதான்.